சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்ற நிலையில் ஊ சொல்றியா ஊ ஊ சொல்றியா என்ற ஆபாச பாடலை நடிகை ஆண்ட்ரியா பாடியது சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து கருத்து பதிவிட்ட Savukku Shankar, கலைஞர் நூறு நிகழ்ச்சியில் பண்ண வேண்டியதை முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பண்றாங்க, பாட்டு கேட்டு முதலீடு பண்ணுவாங்களா என முதல்வர் ஸ்டாலினை நாரடித்துள்ளார். மேலும் அரைகுறை ஆடையுடன் ஆண்ட்ரியா வைத்து ஆபாச பாடலை பாடுவதுதான் உலக முதலீட்டாளர்கள் மாநாடா என்றும், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் வாழ்வாதாரத்திலிருந்து சிக்கி தவிக்கும் நிலையில் யாருடைய அப்பன் வீட்டு பணத்தை கொடுத்து இது போன்ற ஆபாச பாடலை பாட வைக்கிறீர்கள் என சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் உதயநிதி போன்ற கோமாளி நடிகர்களை அமைச்சராக்கினால் உலக முதலீட்டாளர்கள் மாநாடும் கேலிக்கூத்தாக தான் நடக்கும் என்பதற்கு ஆண்ட்ரியா பாடிய பாடலை சாட்சி என்றும், அம்பானி, அதானி, ராம்ராஜ் வேஷ்டி, ஆச்சி மசாலா போன்ற உள்ளூர் நிறுவனங்கள் மட்டுமே முதலீடு செய்வதற்கு பேர் உலக முதலீட்டாளர்கள் மாநாடா என எதிர்த்தரப்பினர் விமர்சித்து வருகின்றனர். மேலும் முதலே உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை திமுகவினர் தங்களுடைய கட்சி பொதுக்கூட்டமாக நினைத்து பெண்களை ஆபாச பாடலை பாட வைத்துள்ளதாகவும், முதல்வர் ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கும் அவல ஆட்சியால் தான் மக்கள் கலைஞர் நூறு நிகழ்ச்சியை புறக்கணித்துள்ளார்கள். அப்படி இருக்க மேலும் முதல்வர் ஸ்டாலின் இது போன்ற அல்பத்தனமான செயல்களில் ஈடுபட்டு வந்தால் இன்னும் திமுக ஆட்சியின் மீது கோபம் அதிகரிக்கத்தான் செய்யும் என அரசியல் ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர்.